ஆமாம் ஆமாம்.
நாலு என்னது?
நான் வந்து வெண்ணெய் எடுத்தாச்சு. நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணிலேயே அலசிட்டு இந்த அளவு நமக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். வீடியோலாம் பண்ணி எல்லாத்தையும் காமிச்சிட்டேன் பாருங்க, அவ்வளோ ஒரு ஆனந்தம். சரிங்க, சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பிசு பிசுனான பாத்திரத்தெல்லாம் ஒட்டுது. அதனால ரெடி பண்ணி இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இடமே நாஸ்தி ஆகிட்டு எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டேன், காலில் கழுவிக்கோன்னு. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம காய்க்க வேண்டியதான், வெண்ணெயை உருக்க வேண்டியதான்.
ம்
கிருமா ஆ ஐயோ, பாத்திரம் சூடாயிருச்சு.
ம் ஸ்லோவாக.
ம்
இது இது வந்து வெள்ளை ஐஸு, இது வந்து டார்க் ஐஸ்.
இல்லையே, திருப்பி கிடக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு என்ன கிழமைனா வியாழக்கிழமை. நம்ம நைட்டு வந்து நாங்கள் நைட்டு டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு நான் வந்து இன்றைக்கி நம்ம வெண்ணெய் மொத முதல்ல நான் வந்து நம்ம வீட்டில் வந்து நெய்யடி காய்க்க போகிறோம்.
பா
நான் இது வரைக்கும் நான் வந்து சேர்க்குவேன், கொஞ்சம் சேர்க்குவேன், அப்புறம் சேர்க்க முடியாமல் அப்படியே சேர்த்ததே வீணாக போயிடும். கொஞ்சம் நிறைய சேர்ந்தா தானே நம்ம நெய் அடிக்க காய்க்க முடியும். அப்படியே நம்ம சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்ச நாள் சேர்க்குவோம், அப்படி கீழே போட்டுருவோம், இப்படியே தான் நடக்கும். நான் இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் மொத முதன்னு நம்ம வீட்டிலேயே வந்து பாலாடை எடுத்து வச்சு நம்ம மிக்சியில் அடித்து நம்ம நெய் காய்க்க போகிறோம். எனக்கு இது இது எவ்வளோ சந்தோஷமா, எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து சேர்க்குறேன்ட்டு. அவ்வளோ சந்தோஷமாக நான் வந்து டெய்லி ஆடை வந்து இதுக்காக மனக்கட்டு காய்ச்சி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி எடுத்து அந்த ஆடையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் டீ போடுவேன். அந்த மாதிரி ஆசை ஆசையாக நான் வந்து ஆடை எடுத்து ஒரு செம்படை சேர்த்துட்டேன். இந்த உருது வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடு. ஆனால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். கூட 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 அந்த செம்படத்தில் வந்து அதிகமாக அதிகமாக எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி நான் சந்தோஷப்பட்டு இன்னைக்கு வந்து ஆடை சேர்த்து ஃபுல்லாக உணர்ந்துட்டேன். இதை வந்து இன்னைக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் நெய் காய்க்க போகிறோம். அதுக்கு வந்து செய்முறையெல்லாம் கேட்டுட்டேன். ஏன்னா அந்த அமுதம்மா வந்து அவங்க அடிக்கடி அவங்க மாடு இருக்கிறதுனால அவங்க காய்க்குவாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு ஐஸ் கட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டியை போட்டுட்டு அடிக்க வேண்டியதான்.
ஆஹா, அதில் உடச்ச உடையாது, கத்தி போயிடும். அந்த மோர் சில்புற கட்டலையா?
அதை என்னமாவா வந்து சிரிச்சுட்டோமா.
ம் கையில் அதை தான். அதனால்
ஓடு ஓடு ஓடு. அவ்வளோதான். நம்ம வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டியை போட்டு போட்டுட்டு இன்னொன்று பாருங்க, நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு இன்னும் ஒரு ஆசை இதில். நான் ஸ்பூ வந்துருங்க, ஸ்பூனெல்லாம் கழுவாமல் கிடக்கு. இதை இதை நான் கிண்டி கிண்டி விட்டு பார்ப்போம். ஆமாம், இது அப்படியே பாருங்களேன் எப்படி இருக்கு, பால்கோவா மாதிரி இருக்கா, அந்த மாதிரி இருக்கா.
<laughs> அதான் அந்த பியூராக பால்கோவா மாதிரி தான் இருக்குது.
இதை நான் இப்படி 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 பண்ணி பண்ணி பார்ப்பேன். இதை காலையிலே எடுத்து வச்சுட்டேன் நான். நல்லா ஃப்ரீசர்லேயே வைக்கிறதால கட்டியாக இருந்தது. நான் காலையிலேயே வெளியில் எடுத்து வச்சுட்டேன். அதனால நல்லா பால்கோவா மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
எல்லாத்தையுமா?
ஆ சேர்த்துறோம் எல்லாத்தையும்
கொஞ்சம் கொஞ்சமாவா? இப்போ என்ன ஐஸ் கட்டி பத்தாது தானே?
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் அடிச்சுட்டு.
அரை ஒரு கிலோ இருக்குமா அது?
தெரியல காய்ச்சா. ஐயோ எனக்கே எனக்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அரை கிலோ அரை கிலோ வரும். கால் கிலோ வரும்.
நீங்கள் என்ன நீங்கள் ஐயோப்பா,
அரை கிலோ வந்துடும். ம்
இதுவே வாசமாக இருக்கு பாராமா.
என்னது? ம் ம் எல்லாத்தையும் கொட்டினீங்கன்னா எப்படி வரும்?
ம்
அது கொட்டு கொட்டு நல்லாயிருக்கும்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டா
<coughs> சளி சளி.
போட்டுட்டோமா?
இது எப்போதுமா இது ஐஸு?
ம் ஆ ஒரு போட்டு ஓட்டிக்கிட்டு ஐயோ பயமாக இருக்குது.
ம்
எதுவும் தெரிச்சிடாதுல.
ம் ம்
ஆ அவ்வளோதான்.
ம்
ஆ
இரு இரு இரு. இந்த அந்த இது ஓல் இது ஹோல்ஸு அது திருப்பி வை.
ஆமாம், கரெக்டாக அதுக்கிட்ட வந்துட்டா.
ம் திருப்பி வை. ம் ஆ அப்படியே வை.
ஆ அடிப்போம்.
ம் ம் ஹலோ ரிவர்ஸ் ரிவர்ஸ் விடு, ரிவர்ஸ் விடு. ஆ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடு.
என்னடா கடவுளே எனக்கு இந்த சோதனை. நிறைய போட்டணும்.
நிறைய தான் போட்டேன்னு தான் சொன்னல. எப்போ இதுவே ஒரு கிலோ இருக்கும்.
இரு கொஞ்சம் கம்மி பண்ணுவோமா?
கொஞ்சம் கம்மி பண்ணிக்க. ம் இதில் எடுத்து போடு இந்த ஐஸில்.
ம் அடடடடா, இது என்னடா?
ஆ
ஏன்னா ரொம்ப போட்டுட்டோம், ஓடலை. ரெண்டு டைமாக போடுவோம்.
ஐஸ் வந்து இன்னும் சின்ன சின்னதாக போடணும். அது ஓ அது ரொட்டேட் ஆகணும்ல. இது பிளேடு உடச்சி சின்னதாக போடணுனாக்கா அப்படி அப்படியே போடுறேன். ம் இது மூடுறதா நேராக வச்சு போட வேண்டியதானே?
ஓடிடும்னு நினைக்கிறேன்.
திரும்ப இதை வச்சு மூடுற, இது அடிக்காத. அதில் நான் புதுசாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன்.
ஏ இதாகுது. நான் என்ன பண்ணேன்?
ம் போய்டு. ம்
செட் ஆகிட்டல.
ம் Amala, அந்த இதை எடுத்து ஐஸை வெளில எடு முதல்ல. ஐஸை தூள் தூளாக போடுனாக்கா அப்படியே ஒன்று யார் போட சொன்ன? ஐஸு சுத்த விட மாட்டேங்குது அதை.
ஐஸே வெல்ட்டாகி வந்துட்டு உடஞ்சிட்டு வாமா ஐஸே.
ஆ
இன்னும் கொஞ்சம் தண்ணி தான், ஐஸ் தண்ணி தான் ஊற்றிக்கணும் போல மாமா. தண்ணி ஊற்றி தான் அடிக்கணும் நாங்கள்.
ஏதோ வரும். ஆர்வம் தாங்கலை. எடுத்து பாரு, ஒடிஞ்சு உடஞ்சி உறைஞ்சி போயிருக்கும். இங்கே
இன்னும் இது விட்டு அடிக்கணும் போல மாமா தண்ணி.
இன்னும் எனக்கு இது
இன்னும் ஐஸ் போட்டு தண்ணியும் ஐஸும் கண்ணும் போடணும் மாமா.
ம் ம்
அப்போ தான் வேறு தெரியுதா உங்களுக்கு? தண்ணி எதுவும் தனித்தனியாக தான் வருது.
ம் ம் ஏ இதே போட்டு இதில் காய்ச்சினானே அடுப்பில்.
எதை எப்படி அப்படி போடுறது? இது பால் ஆடையாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கண்டிப்பாக இருக்கும். என்னம்மா இப்படி ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணிட்டேன் எனக்கு. ஆமாம், ஏன் இப்படிலாம் அடிக்கணும்? அப்படியே பாலாடை எடுத்து காய்ச்சினா என்ன பண்ணும் மாமா? இதுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓடட்டும் ஓடட்டும் ஓடட்டும். கரெக்ட். அதை எடு, தனியாக எடு அதை.
கையில் எடுத்து ஆ வருது மாமா, இந்த வருது மாமா.
ஆ ஆ ஆ எடுத்து தனியாக வை அதை.
அவ்வளோதானா மாமா? அவ்வளோதானா?
ஆ சரி, இதை புளியணுமா அதை?
அதை அலசிக்கலாம். ஐஸ்லேயே போடுறேன் இதில்.
அப்புறம் ஏன் அதிலே போடுற?
அப்புறம் ஐஸில் தான் போடணும் அது.
ம் இன்னும் நல்லா சுற்றணும் போல்.
இல்லை அவ்வளோதான் போல்.
ம் இது அப்படியே புளிஞ்சு போட்டு இது பண்ணணுமா எப்படி? அப்படியே எண்ணெயில் போட்டு இது பண்ணோம்னா?
ஆ ரெண்டு மூணு டைம் அலசிட்டு அதையே போடணும்.
ம்
ஐயோ, நான் இதுல எல்லாம் பார்த்துருக்காமா ஷார்ட்ஸில் அப்படியே எடுக்குவாங்களே, உருண்டை உருண்டை எடுக்குவாங்க. எப்படி அப்பெல்லாம் அப்படின்னு நினைப்பேன்.
அதே மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் ஓட விடு நல்லா போ.
ம் ஆ
இன்னும் கொஞ்சம் அதை மட்டும் தனியாக ஓட விடு கொஞ்சம்.
இது இது ஓட்டு ஓட்டு வாப்பமா.
ம் ம்
இப்போ சில்லுன்னு இருக்காமா கை.
உனக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு.
ம்
அதை மட்டும் ஓட விடு.
என்ன வந்துட்டுவாமா, வந்துட்டு வாமா தான் விழுந்துருக்குல.
ம் சரி, நான் தொட்டு பார்க்குறேன். ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டு வந்துட்டு.
ம் வந்துட்டு தானே இந்த கையில் தான் இதாகுதுல.
ம் அதை மட்டும் ஓட விடு. பிரிஞ்சு வருதான்னு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து பார்ப்போம்.
இந்த இதில் ம் இதை மட்டும் கொஞ்சம் காய்ச்சி பார்ப்போமா?
ம்
தனியாக அது ஏன்?
ஏன் எதுக்கு எல்லாத்தையும் மொத்தமாக தான் இது பண்ணி பண்ணணும்?
ஆ
எதுக்காமா?
ஒரு வேளை அது தனியாக தண்ணி இதாகிட்டுனா தண்ணியில் போடும்.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது.
போதும் போதும் விடு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடி. அதை மோரை ஊற்றி இதில் இப்போ மோர் நம்ம தயிர் காய்ச்சிரோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி இது மாதிரி அடித்தோம்னு வச்சுக்கோங்க.
ம்
நம்மள என்ன ஒரு டைம் ஒரு வேலையை செஞ்சேன்னா அது மாற்றி மாற்றி இது இதில் இந்த பக்கம்லாம் ஏன் திரும்ப மாற்றி மாற்றி வைக்கிற?
என்னம்மா இப்போ மாட்டுறப்ப தான் மாட்டிட்டு செக் பண்ணுறேன்ல, மாற்றி வந்துட்டு போல. அதுக்கு என்ன அப்படி பயமுறுத்துறீங்களே?
சரி, இது வைக்கிறப்பயே இதை ஏன் வைக்க முடியாதா? ஆமாம் ஆமாம், இப்போயும் தப்பாக தான் வைக்கிற நீ.
இல்லை இல்லை, பின் சைடு வந்துட்டு இங்கே
அப்பா அடே மணல் மணலாய்
ஏ இங்கே இருக்க இடமே இதாக்கிட்டேன் நான்.
தெருவில்
அடிக்க அடிக்க
ஆசையாக இருக்குது. வேறு அவங்களே ஒரு என்ன ஒரு ஒரு ஐம்பது லிட்டர் பாலை வாங்கி வியாபாரத்தை பண்ணிட வேண்டியதான். காய்ச்சி பெரிய பாத்திரத்தில் காய்ச்சி எடுத்து வச்சு.
நானே தான் கற்றுக்கிறேன்.
ம்
அதுக்குள்ளே வியாபாரத்துக்கு போயிட்டீங்க. ஆனால் நல்லா ஐஸ் கட்டி நல்லா ஜில்லுன்னு போடுறப்ப தான் ஒட்டலாமா நல்லா.
ம் இதையும் ஒரு ஓட்டு, இது ஓட்டம் இதில் நம்ம இது அவ்வளோதான்.
ம் இது அவ்வளோதான்.
மோர் வந்துட்டு அதில்.
ஆ ஆ அது அது அவ்வளோதான், அது வேண்டியதில்லை.
ம்
இருங்களா பிரிஞ்சிட்டு.
பிரிஞ்சிட்டு பிரிஞ்சிட்டு அவ்வளோதான்.
ம்
இன்னும் ஓட்டு ரெண்டு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிக்க அதில் இருக்கு.
வேணாம் வேண்டாம், அவ்வளோதான்.
ஆ ம்
ஆமாம் ஆமாம்.
நம்மளு என்னது?
நான் வந்து வெண்ணெய் எடுத்தாச்சு. நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணியிலையும் அலசிட்டு இந்த அளவு நமக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். வீடியோலாம் பண்ணி எல்லாத்தையும் காமிச்சிட்டேன் பாருங்க, அவ்வளோ ஒரு ஆனந்தம். சரிங்க, சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பிசு பிசுனான பாத்திரத்தெல்லாம் ஒட்டுது. அதனால ரெடி பண்ணி இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இடமே நாஸ்தி ஆகிட்டு எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டேன் காலில் கழுவிக்கோன்னு. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம காய்க்க வேண்டியதான், வெண்ணெயை உருக்க வேண்டியதான்.
ம்
இங்கிருவா. ஆ ஐயோ, எங்கள் வீட்லேயும் நெய். இது வந்து நிலனுக்கு இன்னும் நெய் கொடுக்க ஆரம்பிக்கலை, இனிமேல் தான் கொடுக்க ஆரம்பிப்பேன்னு சொன்னா பிரியா. சரின்னு தம்பிக்கு நாங்கள் எவ்வளோ காய்க்கிறோமோ அதில் வந்து தம்பிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு, எனக்கு நெய் அவ்வளோ பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு தோசைக்கு கொடுப்போம். ஆமாம், நாளைக்கு சூப்பராக நாளைக்கு காலையில் தோசை ஜாலி தான். ஆமாம், பாத்திரம் சூடாயிருச்சு.
ம் ம் ஆ ஸ்லோவாகி
ம் சரிங்க, இதெல்லாம் வடிச்சு சேர்த்துடலாம்.
உருகுது பாரு அப்படியே.
ம் இந்த வரேன்.
வாசம் வருது தமிழ். ம்
அதான் ஏமாம்மா நீ அதுக்கு மேலே.
நல்லா இருக்கு வாசம்.
ஆனால் அந்த ஐஸ் கட்டியில் போடுறப்ப அப்படியே உருகி அந்த இது போயிடுதுவாம்மா.
ம்
அதுக்கு தான் நான் ஐஸ் கட்டி வச்சுக்கிறேன். இப்போ வந்து
என்ன பண்ணலாமா? அதுவே கரைக்கிட்டியா?
ம் இல்லை இல்லை இப்போ தான் பண்ணுவேன்.
ம். ஓ, இப்போ ஐஸாக இருக்கிறதுனால இதாகும்.
ஆ ஐயோ ஐயோ எங்கள் வீட்டில் நாங்கள் நெய் காய்க்கிறோன்னு நினச்சி வாங்குறப்பயே மஞ்சள் கலர்.
அந்த மஞ்சள் கலரில் வந்துட்டு வரு.
ம் சரி, இப்போ வந்து போய் முருங்கைக்கீரை உடிச்சிட்டு வந்துருங்க.
ம்.
லைட் அடிச்சுக்கிட்டு.
அது கொதிக்கிறப்ப தானே அது.
ஆமாம், நம்ம வீட்லேயும் நெய் காய்க்கிறோம். நீ என்ன என்ன நினைக்கிற மாமா நீ? ம்
ம். இதெல்லாம் ஒரு அனுபவம் தான்.
எல்லாம் ஒரு அனுபவம் தானே.
இதுக்கு எதுக்கு போய் கடையில் போயிட்டு என்ன டால்டாவையும் அதையும் கலந்துருக்கிறதுக்கு இதுமாரி ஒரு அஞ்சு லிட்ரு பாலை வாங்கி நம்ம காய்ச்சி எடுத்துகிட்டு போயிடலாம் இருக்குது.
ஆனால் இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குதுல மாமா.
டைம் எடுத்தாலும்
அதான்.
ஃபஸ்ட்டு மாதம் செய்கிறப்ப தான் அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான்.
ம் இப்போ நான் அடுத்த டைம்லாம் எனக்கு இது இப்போ நான் செஞ்சது இல்லைங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது.
ம்
ஆனால் ஈஸி தான் இது. கருப்பாக இருக்கு. வாசம் ஸ்பூனு வருதா இல்லையா மாமா? மாமா உனக்கு வாசம் வருதா இல்லையா உங்களுக்கு?
ம் ம்
இந்த இது பூண்டு ஊறுகாய் கிளாஸ் பாட்டில் இருந்ததுல அதை எடுத்து கழுவி வைப்போன்னு பார்த்தேன், மறந்துட்டேன்.
ம் ம்.
இப்பயே காய்ச்சி ஊ ம்
அந்த இந்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குல்ல, அதுவும் இல்லையா? அது என்ன கருப்பாக இருக்குது? அதில் ஏதாவது கருப்பு பால்.
மணல் மணலாக இருக்கு வேறு, மணல் மணலாக வந்துட்டு இப்பயே.
அதான் வந்துடும் வந்துடும்.
ம்
அது வருது வரேன்.
ம்
வந்து என்ன இப்படி வந்துட்டு?
ஆமாம். ஆ அதே பிரியுது பார்த்தீங்களா இல்லையா? முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்துட்டீங்களா? இங்கே இருங்க, எங்கள் வீட்டுக்காரன் போய் வந்துட்டா.
ம். கமலா நல்ல நெய் வாசம் வந்துட்டு. ம் ம்.
இருங்க, முருங்கைக்கீரை போய் ஒடிச்சிட்டு வந்திருக்காங்க. நல்ல இப்போ போடக்கூடாது, இந்த இது வந்து பிரியணும்.
போடு போடு ஒரு கொத்து கோசம். ஆ பிரியணுமா?
ம் இப்போதான் வாங்கிட்டு இருக்கு.
ம் ம், ம், ம்.
நல்லா மஞ்சள் கலர் வந்துட்டு வரவங்களே.
ம் மாமா இதை விட விடிஞ்சு காமிக்க காமிச்சா அமுதம் மாமாமா அந்த கிண்ணத்துல காமிச்சாங்க, அப்படியே மஞ்சள் கலர் மாமா.
ம்.
அப்படியே மோந்து பார்த்தா வாசம் தாங்கல வர அமுதமா வச்சிருக்கிறது.
சே, ஒரு மாட்டு பால்னு சொல்கிறோம், அவளை அதில் எவ்வளோ ஒரு இதான் அதிசயங்கள் இருக்குது அதில்.
ம். ம்.
ம்.
இது வந்துட்டு ச- எல்லாருக்கும் ஈஸியா செய்யக்கூடியது. ஆனா நம்ம வீட்டுல பாலாடை நம்ம ஒரு மாச கணக்குல சேர்த்து அதை இப்படி செய்யறப்ப காசு கொடுத்தா கடையில வந்து நம்ம நெய் வாங்கிடலாம்.
ம். ம்.
ஆனா அதை ஒரு நான் மாசம் நான் இதை வந்துட்டு போன பதினெட்டாம் தேதிக்கு மொத பதினெட்டாம் தேதியிலேருந்து பால் வாங்குறோம் அமுதம் வீட்டுல. நான் பதினெட்டுலேருந்து அடுத்த பதினெட்டு, இன்னைக்கு தேதி வந்து ம், அஞ்சு. இத்தனை நாளுக்கான பாலாடை நான் ஒவ்வொரு நாளும் காய்ச்சி அந்த பாலாடை எடுத்து சேமிச்சு வச்சு இன்னைக்கு இது காய்க்கிறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனா இது வந்து கொஞ்சம் நூறு கிராம் கிடைச்சாலும் ஆனா வந்து சுத்தமா நம்ம சுத்தமான நெய்யுங்கிறோம்ல, வாசம் வந்துட்டோமா.
ம்.
பட்டு நாளையிலேருந்து தோசையில நெய் தான், ஜாலி தான். ஆமா. ம்
வாசம் இருக்க இருக்க தூக்குதம்ல நல்லா.
தூக்குதா? இங்க இருங்க,
ஐயோ, அவ்வளோதான், போதும் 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 போதும்.
நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு.
ம். அப்படியே போட்டு இது பண்ணு, நல்லா கிண்டி விடு.
இருங்க, வெடிக்குது.
அம்மாடி, இதுக்காக நான் பத்து லிட்டர் வாங்கலாம்ல பால்.
அவ்வளோதான்.
ஆ போதும்.
இப்போ அப்படியே ஆறட்டும், வடிகட்டி மாற்றி வச்சிருவோம்.
ம்.
ஏன்னா அந்த இதுதான் இருக்கும்.
இந்த முருங்கைக்கீரை எதுக்கு போடுறாங்கன்னு தெரில, அதை மட்டும் சொல்லு.
இல்லை இல்லை, கெட்டு போகாமல் இருக்குமா, வாசனையாகவும் இருக்குமாமா அது போட்டு இது பண்ணுறப்ப.
ஆ. ஓ, கூடுதல் வாசம்.
ஆமாம்.
போதும் போதும்.
நெய் ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிடவா?
ம். போதும், ஆஃப் பண்ணிட்டேன். ம், போடு.
பார்த்து கையில் இங்கே சுட்டுக்காதீங்க, சின்ன கரண்டியாக வச்சுருக்கேன். நாங்கள் வந்துட்டு வெற்றிகரமாக வந்து நெய் காய்ச்சிட்டோம். எங்களுக்கு ஆனால் ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். அங்கேருந்து அந்த அடியில் அந்த கசடெல்லாம் ஒதுங்கிடுச்சா. நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தை நான் நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன். எல்லாம் ஈரம்லாம் நல்லா தொடச்சிட்டு அதில் நம்ம வடிகட்டி வச்சுருவோம். காலையில் நல்லா மஞ்சள் கலராக ஆகிடும். அப்போ உங்களுக்கு நான் காலையிலக்கே காமிக்கிறேன். இப்போ வடிகட்டி வச்சுருவோம் ஒரு பாத்திரத்தில். கொஞ்ச நேரம் ஆறட்டும், வடிகட்டுறப்ப காமிக்கிறேன். ஆ இருங்க.
ஒரு இரநூறு, இன்னும் கால் லிட்டரு தருமா? முந்நூறு எம்எல் இருக்கும்.
ம் காலையிலக்கே இது அப்படியே மஞ்சள் கலராக ஆகிடும் பாரும்மா.
ம்.
சரி, இந்த கசடை என்ன பண்ணணும்? ஆமாம், நம்ம காசின நெய்யை வருங்க.
ம்
ஈரம் இல்லாத ஸ்பூனு போட்டிருக்கேன். இங்கே இருங்க, மணல் மணலாக மணல் மணலாக இருக்குது பாருங்க நெய்.
இங்கே இருங்க, மணல் மணலாக இருக்கணும்னா நாங்கள் இப்போ வந்து வெளியில் இருக்கிற மணல் அள்ளி கொட்டணும் கொண்டுட்டு.
ஐயோ சூப்பராக இருக்கு. ஆமாம் ஆமாம்,
சூப்பராக இருக்கும். ம் கொஞ்சமாக கொஞ்சமாக போடு, ரொம்ப போட.
கொஞ்சமாக கொஞ்சமாக கொஞ்சம் வெளில சாத்திருக்கலாமோ? ஐயோ விழுவ மாட்டேதே விழுவ மாட்டேதே விழுவ மாட்டேதே மாமா.
உனக்கு தோசை தான் ஊற்ற தெரியாது உனக்கு.
பூ சாரலா போட்டு மாமா.
அப்படியே ஒரு தட்டு தட்டி அப்படியே தடவி விடு. ஆ அப்படியே உனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கா நீ.
சரி,
டக்குன்னா அந்த அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியாது.
ஆமாம் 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 ஆமாம். நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஸ்லோ தான் ஆமாம்.
நல்லா அடா.
ஏன் நானே மாவு அரைக்கிறேன். நாங்கள் மாவு வீட்டில் அரைச்ச மாவு. தோசை சூப்பராக ரெடி. இந்த மாதிரி
சரி ஓகே, சூப்பராக வந்துட்டு இன்னுமே ம் இதான்.
சூப்பராக நெய் வந்துருச்சு. இனிமேல் ஒரே நெய் தான், ஒரே ஜாலி தான்.